இங்க பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்தால எஸ்சி கல்குவாரி உரிமையாளர் வந்து சிவகுமாருங்க. இந்த சிவகுமார் பண்ற அட்டூழியம் தான் எங்களால தாங்க முடியாத அளவுக்கு இருக்குதுங்க. எங்க வீட்டுக்குமே கல்குவாரிக்கும் 150 மீட்டர்ல இருக்குங்க. இதே வந்து சட்டவிரோதமா இருக்கையில கல் வந்து நாங்க விழுகுதுன்னு சொல்லியுமே, இத்தனை 2 பேர் இறந்தாங்க, ஒருத்தர் ஊனமானாங்க அப்படின்னு சொல்லியுமே எந்த நடவடிக்கையும் இல்லை. நாங்க வந்து மனு வந்து இந்த 3 வருஷமா கொடுத்துட்டாதான் இருக்கிறோங்க. கலெக்டர் ஆபீஸு சென்னை வரைக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அப்போ இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 மாசத்துக்கு முன்னால எங்க வீட்டுல இருந்து கல் உளுந்துருச்சுங்க. கல் உளுந்துருச்சுன்னு சொல்லிட்டு கலெக்டர் ஆபீஸு எல்லா பக்கமும் மனு கொடுத்தேங்க. இந்த மனுக்கு வந்து யாருமே வந்து இங்க வந்து இங்க பார்க்கலீங்க. அப்போ அதுக்கெல்லாம் வந்து பார்க்காதவங்க இப்போ இன்னைக்கு வந்து டிஜிஎம்எஸ்ல இருந்து வந்தேன்னு சொல்லிட்டு இங்க வந்து வெடி வச்சு அதிர்வு பார்க்கறன்ட்டு வந்து பார்க்கறாங்க. அப்போ இவங்க இருக்கையில வந்து சின்ன வெடியை வச்சு அதிர்வு எதுவுமே காட்டலின்னு சொல்றாங்க. அப்போ இவங்க போனதுக்கு அப்புறம் பெரிய பெரிய வெடியை வச்சு கல் வந்து உழுகுது. அப்போ இதையெல்லாம் யாரு நடவடிக்கை எடுக்கிறதுங்க? இந்த அதிகாரி வந்து கல்குவாரி பக்கம்தான் வேலை செய்யறாங்களொழிய இங்க மக்கள் விவசாயிகளை என்ன பாதிக்கப்படுறாங்கிறது வந்து ஒன்றும் தெரியலீங்க. இந்த அரசு வந்து அரசும் சரி அதிகாரிகளும் சரி விவசாயிகளுக்கு பாதுகாப்பா இல்லை கல்குவாரிக்காரர்களுக்கு பாதுகாப்பா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்குங்க. எங்க அப்பா பார்த்தீங்கன்னா இங்க 100 வருஷமா இங்கதான் விவசாயம் பண்ணிட்டு எங்க ஐயா காலத்துல இருந்து இருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு எல்லாரும் கொடுத்து போட்டு போங்க போங்கன்னு ஏதோ ஒரு வகையில அச்சுறுத்தல் பண்ணிட்டு இருந்தா நாங்க எப்படி குடியிருக்கிறது? அப்ப இது கேட்கறக்கு ஆள் இல்லை அப்படிங்கறதுக்காகத்தான் கல்குவாரிகளுக்காக அதிகாரிகள் வேலை செய்யறாங்க அப்படிங்கறக்காகத்தான் இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
விவசாயமும் ஒன்றும் பண்ண முடியுது இல்லைங்க. பூரா கல் வந்து விழுது. இப்போ காடு ஏன் வந்து விழுதுங்க. எப்படி நாங்கள் விவசாயம் பண்ணுறது?
எஸ்சி ப்ளூ மெட்டல் சிவகுமார் கல்குவாரி இயங்கிட்டு இருக்குதுங்க. இந்த ஒரு மாசத்துக்கு 1.5 மாசத்துக்கு முன்னாடி கல் வந்து வீட்டு மேலேயே விழுந்துடுச்சு. அப்படி எல்லா வீட்டு மேலே விழுந்துருச்சுன்னு சொல்லி எல்லா பக்கமும் போய் புகார் கொடுத்து மனு கொடுத்து எந்த நடவடிக்கையுமே எடுக்காத பட்சத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையிலேருந்து சென்னையிலேருந்து வந்து ஆய்வு பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கும்போது சின்ன சின்ன வெடியா வச்சுட்டுங்க. இப்ப போன பிறகு பார்த்தா பயங்கர வெடியா வைக்கிறாங்க. இங்க ஒண்ணும் குடியே இருக்க முடியாது போல இருக்குது. அந்த சூழ்நிலைக்கு நாங்களே இருக்கிறோம். இங்க 300 மீட்டருக்குள்ள நிறைய குடியிருப்பு வீடுகளா இருக்குதுங்க. இங்க இருக்கிற குடியிருப்பெல்லாம் மறைச்சுங்க. எல்லா விவசாயிகளையும் காலி பண்ணோம்னு சொல்லி ஒவ்வொன்றா காலி பண்ணிட்டு வர்றாங்க. அப்படி பண்ண எப்படி விவசாயிகளை அகதிகளை போய் எங்க வாழ முடியுங்க? இந்த அதிகாரி பூரா கல்குவாரிக்காரருக்கு ஒட்டு மொத்தமா லஞ்சத்தை வாங்கிட்டு அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க.
எங்க பக்கத்தால சிவகுமார் பாறை உடைக்கிறாரு, கல்குவாரி உடைக்கிறாரு. வெடி வச்சா எங்களுக்கு மாடு கண்ணெல்லாம் பயந்துக்குது. நாங்க எப்படி குடியிருக்கிறது? ஆளுகளை வேலை செஞ்சாலுமே பயந்துட்டு வெடி வைக்கிறான்னு பயந்துட்டு ஓடிடுறாங்க. நாங்க எப்படி விவசாயம் பண்றது? மாடு பால் கறந்தா வெடி வச்சா பயந்துட்டு ஓடிடுது அந்த பக்கம். நாங்க எப்படி இருக்கிறது? ஒருத்தர் அதிகாரிகளை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த கல்குவாரி வந்து எங்களுக்கு உடனடியாக ரத்து பண்ணணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இதுக்கு உடந்தையே இருந்த அதிகாரிகளும் சரி கல்குவாரிக்காரங்களும் சரி கண்டிப்பா நாங்க நடவடிக்கை எடுத்து அதுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த தீர்வுங்கிறது எங்களோட கருத்துங்க.